ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. Arannaamam ஆயிரத்தில் சிவபெருமான் தேவக்கூட்டம் அசுரக்கூட்டம் இதுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய இந்திரன் விரோச்சன்னா இருக்கார் அப்படின்லாம் சொல்லித்து, அப்படி இருக்கிறதே இவர்கள் எப்படி ஆத்ம ஞானத்தை அடைஞ்சா, எப்படி அசுரர் தலைவனான விரோச்சனன் தப்பாக புரிஞ்சுன்னான் ஆத்ம ஞானத்தை, இந்திரன் அப்புறம் அதை எப்படி கிளியராக புரிஞ்சுட்டார், தெளிவாக புரிஞ்சுட்டார் அப்படிங்கிறதெல்லாம் உபனிஷத் கதையில் பார்த்தோம். இது உலகத்தோட இயல்பையும் காமிக்கிறது. உலகத்தில் பெருவாரியான ஜனங்கள்லாம் எப்படி இருக்குது, கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இந்த ஆத்மாவை பற்றியோ ஆத்ம ஞானத்தை பற்றியோ யாருக்கான கவலை இருக்கா? இல்லையே. யாரோ ஒரு சில பேருக்கு தானே அந்த கவலையெல்லாம் இருக்குது. கடைசியில் பிரம்மா இந்திரனுக்கு உபதேசம் பண்ணுறதே தெரியல. இப்போ இந்த உடம்பு வேறு, அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மா வேறு. இந்த ஆத்மாவுக்கு அழிவில்லாதது, அது எந்த ஒரு குறையும் இல்லாதது அப்படின்லாம் அவர் சொன்னார் இல்லையா? இதை யார் பிரித்து அறிஞ்சு உணர்றானோ அவன்தான் உத்தமன், அவன்தான் மனிதர்கள்லேயே உத்தமமானவன், பெரிய ஞானி, பிரம்மனிஷ்டர் அப்படின்லாம் அவர் சொன்னார் இல்லையா? இது எத்தனை பேருக்கு இது கிடைக்கும், இந்த எண்ணம் வரும்? பெருவாரியான உலகங்கள் விரோச்சனன் மாதிரி அசுர கூட்டம் மாதிரி இப்படியே தான் இருக்கும். நம்ம கதையை தான் சொல்கிறாப்புல இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆத்ம ஞானத்தை அடையிறதுக்கு இவர் என்ன பண்ணுறார், இவரை விடாத பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறதான். இந்திரன் விரோச்சனன் 32 வருஷத்திலே திருப்தி அடைஞ்சால், இவர் 101 வருஷம் இருந்து அதுக்கப்புறம் தெளிவு அடைஞ்சார் அப்படின்னு. அப்படி விடாத நாம் முயற்சி பண்ணுறதே இது நமக்கு தெளிவை கொடுக்கறது அப்படிங்கிறது தான் இந்த நாமங்கள்லாம் சொல்கிறது. அடுத்த 943வது திருநாமம் சொல்கிறது ஓம் தேவாசுரகணாகிரகண்யை நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தேவகண தலைவரான கார்த்திகேயன், அவருக்கு சேனாபதி சேனாபதி அப்படின்னு தானே முருகனுக்கே பேர். இந்த தேவகணங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கணும், வீரனாக இருக்கணுங்கிறதுக்காக தானே படைக்கவே பட்டு சிவனால் படைக்கப்பட்டு அப்படிலாம் வந்தார். அப்படி தேவகண தலைவரான கார்த்திகேயனா முருகனாக இருக்கார். அசுரகண தலைவரான கேசியா இருக்கார். இந்த அசுரகணங்களுக்கெல்லாம் கமாண்டர் இன் சீஃப் யார்? கேசி அப்படின்னு. இந்த கேசியை பற்றி நம்ம பாகவதத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கம்சனுக்கு ரொம்ப கையாளாக இருந்தார் இந்த கேசி.
கிருஷ்ணர் கோகுலத்தில் இருக்கிறதே இந்த கேசியை தான் ஏவி அவன் குதிரை வடிவமாக வந்து கிருஷ்ணரை கண்ணனை கொல்றதுக்கு பார்க்குறான். அப்போ தான் இவர் அந்த குதிரையோட வாயை பொளந்து அந்த கேசியை வதம் பண்ணுறதுனாலே தான் அவருக்கு பேர் கேசவன் கேசவன்னு பேர். கேசியை வதச்சதுனாலேயே கேசவன்கிற திருநாமம் கிருஷ்ணருக்கு கிடைக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த கேசியாவும் இருக்கார், கார்த்திகேயனாகவும் இருக்கார். முன்னாலே இந்திரனாவும் இருக்க, விரோச்சனாவும் இருக்கார்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கள் கணங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கிற கமாண்டர் இன் சீஃபாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த 944 சொல்கிறது ஓம் தேவாதி தேவாய நமஹா அப்படின்னு இருக்கு. தேவர்களுக்கெல்லாம் தேவர் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு தெளிவான பொருள் என்ன அப்படின்னா புலன்களுக்கு எட்டாத இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், புலன்களால் உணர முடியாதவர் அப்படின்னு. அப்படின்னா கண்ணால் பார்த்து இப்படிதான்னு தீர்மானம் பண்ணிவிட முடியாது, காதால் கேட்டு நாம் முடிவுக்கு வந்துட முடியாது, வாயால் பேசி முடியாது. மனோவாச்சாம கோச்சரம் அப்படின்னு சொல்கிறதே நம்ம வாயினால் சொல்லி முடியாதுங்கிறத விட என்ன சொல்லிடுத்துன்னா உன்னால் மனசுனால எண்ணியே முடியாதுப்பான்னு அர்த்தம். மனசுனால் ஒரு விஷயத்தை எண்ணினாதானே, பிளான் பண்ணாதானே வாயால் வார்த்தையாக வரும், பேச முடியும். அப்போது மனசுனாலே எண்ணி முடியாது அப்படின்னா அப்புறம் வாயால் மட்டும் எப்படி பேச முடியும்? அப்படி எந்த புலன்களுக்கும் எட்டாத இருக்கக்கூடியவர். அப்போ இவர் எப்படி இவரை உணரலாம் அப்படின்னா உணரலாம், ரியலைஸ் பண்ணலாம், இது இருக்குது அப்படிங்கிறத உணரலாம். அதுதான் தேவாதி தேவாய நமஹ அப்படின்னு. இதுக்கு தியாகராஜ லீலையில் ஒரு அழகான ஒரு வரலாறு, கப்பம் வாங்கி வந்த லீலை அப்படின்னு. இது சூத மகரிஷி எல்லாருக்கும் கூறுறார். அவரோட தியாகேஷ பெருமானோட பெருமையை சூதர் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, தத்துவ ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல வேதாந்த ஞானம் அடைஞ்சவா, நல்ல வேதத்தில் ரொம்ப கரகண்டவா, இப்படி எல்லாம் எல்லாரும் பல பேரும் சோழ தேசத்தில் இருக்கா. அப்படி இருக்கிறதே அந்த குருமார்களெல்லாம் வாதத்தில் ஜெயிச்சா. யார் அப்படின்னா பிற மதத்தை சேர்ந்த சில வாதிகள்லாம் வந்தா, வந்து எங்களோட வாதம் பண்ணணும் அப்படின்னு. உங்கள் மதத்தில் சொன்னது சரியா, எங்கள் மதத்தில் சொன்னது, ஞானசம்பந்தரோட கதையெல்லாம் பார்க்குறோமோ இல்லையோ, மதுரையெல்லாம் போயிருக்கிறதே அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்னு சமணர்களோடலாம் நடந்தது அப்படின்னு இப்படி பல இடத்துலையும் நடந்திருக்கு. அதை போல தான் இந்த ஆரூர்லேயும் நடக்கிறது சோழ தேசத்தில். இப்படி வாதத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஜெயிச்சுட்டா கப்பம் கட்டணும், யார் தோக்கிறாளோ ஜெயிச்சவாளுக்கு கப்பம் கட்டுறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணான்னா சோழ தேசத்தில் உள்ள இந்த பெரிய அறிஞர்கள் எல்லாம், வேத வித்துக்கள், பண்டிதர்கள் எல்லாரையும் இந்த சமணர்கள்லாம் வந்து ஜெயிச்சு அந்த இடத்துல இருக்க எல்லாரையும் தோக்கடிச்சிட்டார். இதுக்கு பதிலாக என்ன பண்ணால் சோழ தேசத்தில் உள்ளவள்லாம் திருப்பி தங்களோட வாதத்தினால அவர்களெல்லாம் ஜெயிச்சா. இப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணால் ஜினநந்திபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டா இந்த சமணர்கள்லாம் சோழ தேசத்தை விட்டு போய் அந்த ராஜாவை தங்களோட மதத்துக்கு மாற்றிண்டா. எப்படி பல்லவர்களெல்லாம் மாற்றினாலோ அது மாதிரி இப்போ ஜனநந்திபுரத்தில் இருக்கிற ராஜா என்ன பண்ணால் அனௌன்ஸ் பண்ணால், சோழ தேசத்துக்கெல்லாம் சவால் விட்டா, யார் உங்கள் தேசத்தில் இருக்கிறவா வந்து இங்கே எங்களோட பண்டிதர்களோட வாதம் பண்ணி உங்களோட கொள்கை தான் சிறந்தது அப்படின்னு நிரூபிச்சாக்க நாங்கள் அவர்களுக்கு கப்பம் கட்டுவோம். அப்படி இல்லாத நாங்கள் ஜெயிச்சுட்டா சோழ தேசத்தில் உள்ளவங்களாம் எங்களுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துடுத்து. இப்போ சோழ தேசத்துக்கும் இவாருக்கும். இப்படி பார்த்தான் சோழராஜா, இதுலேருந்து இது மாதிரிலாம் வந்துடுத்துன்னா, நெருக்கடி வந்துடுத்துன்னா நம்ம பாட்டுக்கு ஒதுங்கிலாம் போக முடியாது. இதில் வந்து நாம் அதுக்கு போய் தான், நம்மளாவே வேண்டாத சண்டைக்கு போகலைன்னா கூட ஒரு போர்னு வந்துடுத்துன்னா இல்லை ஒரு தகராறுன்னு வந்துடுத்துன்னா அதுக்கு ஒரு நமக்கு முடிவு தெரியறதுக்காக நம்மளும் அதுக்கு முயற்சி பண்ணி தான் ஆகணும். உடனே சோழராஜா என்ன பண்ணால் நாட்டில் இருக்கிற வித்வான்கள் எல்லாரையும் கூப்பிட்ட, பண்டிதெல்லாம் கூப்பிட்டார். இது மாதிரி ஜென்னந்திபுரத்துலேருந்து வந்திருக்கு, யார் போய் வாதத்தில் ஜெயிச்சுன்னு வரப்போறேன், கப்பங்கட்டி வாங்கிட்டு வரப்போறேன் அப்படின்னு. இப்போ எல்லாரும் பயந்தா. ஏன்னா ஒரு தரமே முன்னாலேயே தோற்று போய் ஜெயிச்சு போய் அதோடு இல்லை அடிபட்ட புலி அப்படிங்கிறப்பல நம்மள்கிட்ட இதுக்கு முன்னால் அவர்கள் தோற்று போனதுனால இப்போது அங்கே போய் சவால் விட்டுருக்கா. இப்போ நம்மள்கிட்ட தோத்தவா சவால் விட்டாலே இப்போ ஏதோ பலம் இருக்குன்னு அர்த்தம், ஏதோ நமக்கு தெரியாத பலம் இருக்குது, அதனால தான் அவள் திருப்பி கூப்பிட்றா. இல்லையா நம்மள்கிட்ட அடி வாங்கினோம் தோற்று போனவர் அதுக்கப்புறம் நம்ம கண்ணில் படுவாளோ, படவே மாட்டா, நம்மளை கண்டா பயந்துன்னு தான் ஓடுவா. ஆனால் எதிர்த்து இப்போ திருப்பி வரா அப்படின்னா என்னமோ ஏதோ வலிமை வந்திருக்கு, இதுக்கு ஏதோ ஒரு பக்கபலம் இருக்குது அப்படிங்கிறது தானே. அதனால் எல்லா பண்டிதர்களும் சொன்னால் சோழராஜாட்ட, இல்லை இல்லை இதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, எடுத்துட்டு அவன்கிட்ட போய் வாதத்தில் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, இதெல்லாம் யோஜனை பண்ணி தான் பண்ணணும்னு. ஆனால் ராஜா என்ன பண்ணார், வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும், யாரானும் ஒருத்தர் இதுலேருந்து போய் தான் ஆகணும், இந்த வாதத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு ராஜா ஆணையிடுறார். ராஜா ஆணையை மீற முடியல. அப்படி இருக்கிறதே அதில் ஒரு வேதியர் ஒருத்தர், மலைக்கர வேதியர் அப்படின்னு ஒருத்தர், அவரை எல்லாருமா செலக்ட் பண்ணா, இவர் தான் லாயக்கு, இவர் நல்ல கெட்டிக்காரர், எல்லாத்துலேயும் புலமை உடையவர், அதனால் இவர் போய் அவர்கிட்ட வாதம் பண்ணி ஜெயிச்சுன்னு கப்பம் வாங்கிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமா செலக்ட் பண்ணி இவரை அனுப்ப போகிறார். ராஜாவும் ஆணையிட்டார், நீங்கள் போகணும் அப்படின்னு. உடனே இவர் பார்த்தார், வேறு வழி இல்லை, இவர் போய் தான் ஆகணும். இவரோட சீடர்களோடு போகிறா, காட்டு வழியெல்லாம் தாண்டி தானே போகணும். இப்படி போகிற வழியில் என்ன ஆயிடுத்து, திடீர்னு இந்த பண்டிதருக்கு, இந்த புலவருக்கு உடல்நல பாதிச்சுடுத்து. நல்ல கடுமையான ஜுரம் வருது. அவர் காட்டில் கிடக்கார். பார்த்தா கூட போன சீடர்கள்லாம், இது என்ன நம்ம ராஜாவே அனுப்பிச்சிருக்க, இனிமேல் இவர்களோட போய் வாதம் பண்ணி அவர்களை ஜெயிச்சு கப்பம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஆணையோட ராஜா அனுப்பிச்சிருந்தா இவர் தான் தக்க அதுக்கு உண்டான ஆள் அப்படின்னு அனுப்பினா இப்படி ஆயிடுத்தே, சோதனையாக ஆயிடுத்தே அப்படின்ட்டு அவள்லாம் என்னெல்லாமோ முதலுதவியெல்லாம் பண்ணி பார்த்தா, வைத்தியம்லாம் பண்ணி பார்த்தா, எதுக்கும் அது மசியல்லை. இவருக்கு இன்னும் நாளுக்கு நாள் ஜுரம் ஜாஸ்தியாயின்றிருக்கு. இவர் படுத்த படுக்கையாக இருக்கார் காட்டில், நடுக்காட்டில். ஆனால் அங்கேயோ சொன்னபடி போயாகணும். அவள் போகலைன்னா சோழராஜாவுக்கு தெரிஞ்சிடும் ஏன் போகலை என்னன்னு இப்போ வரும். அதனால் என்னன்னா இந்த சிஷ்யர்கள்லாம் கூட போன சீடர்கள்லாம் இவாள்லாம் என்னெல்லாமோ உதவியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் சரியாக வரலையா, சிவபெருமானை குறித்து வேண்டிண்டா. இந்த சோழ தேசம் சோழர்கள்லாம் உன்னோட பக்தர்களாக தான் இருக்கா, அதனால் நீ இருக்கக்கூடிய தியாகராஜன் நீ தான் இந்த இக்கட்டிலேருந்து காப்பாற்றணும். இந்த பண்டிதரை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, இந்த நாட்டையும் காப்பாற்றி ஆகணும். அதனால் நீங்கள் தான் கருணை பண்ணும் அப்படின்னு மனமுருகி சீடர்கள்லாம் காட்டில் தியாகேச பெருமான்கிட்ட வேண்டுறா. வேண்டினா கருணைக்கடலான சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு பண்டிதர் வேஷத்தில் வந்தார். வந்து அவர் ஏதோ காட்டு வழியால் போகிறாப்புல எதேச்சியாக போகிறாப்புல பார்த்துட்டு இந்த சீடர்கள்லாம் பார்த்துட்டு, நீங்களாம் யாருப்பா எது ஏன் இப்படின்னு கேள், உங்கள் முகம்லாம் வாடி இருக்கே என்ன ஏதுன்னு இவர் விசாரிக்கிறார். உடனே அவள் எல்லா கதையும் சொன்னான். இங்கே இது வந்திருக்கு, ஜென்னந்திபுரத்தில் நாங்கள் வாதத்துக்கு போகிறோம், ராஜா அனுச்சர், ஆனால் எங்களை குருநாதருக்கு இப்படி ஆயிடுத்து, அவரால் போக முடியல அப்படின்லாம் சொன்னால், அவர் சொன்னார், அவ்வளவுதானா, சரி உங்கள் குருவுக்கு பதிலாக நான் போகட்டுமான்னு, நான் போயிட்டு வரட்டுமா, அவர்களோட வாதம் பண்ணிட்டு வரட்டுமான்னு. உடனே இந்த சீடர்கள்லாம் பார்த்தா, அப்பாடா எங்கேயோ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தாப்புல இந்த இக்கட்டிலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்ட்டு உங்களால் முடிஞ்சு இந்த உதவியை பண்ணேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மறக்கவே மாட்டோம் அப்படின்னா. கவலையே படாதீங்கோ, நீங்கள் உங்கள் குருவை பார்த்துங்கோ, நான் போய் எல்லாம் பண்ணிவிட்டு திரும்பி வந்து உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு. உடனே போனார். அந்த ஜென்னந்திபுரத்தில் போய் வாதம் பண்ணினார். இப்போது தியாகேஷ பெருமானேன்னா வந்திருக்கார், வாதத்தில் யாராலும் ஜெயிக்க முடியுமா?
கடுமையான வாதம் நடந்து இந்த சத்திய தத்துவத்தை நிலைநாட்டி அவர்களை தோக்கடிச்சு என்ன பண்ணார், அவள் தான் சொன்னபடியே நாங்கள் தோற்று போயிட்டேன்னா உங்களுக்கு கப்பம் கட்டுவோம், நீங்கள் தோற்றா எங்களுக்கு கப்பம் கட்டணும்னு தானே சொல்லியிருக்கான். உடனே என்ன பண்ணார், அவள்லாம் தோற்று போயிட்டோம்னு இவர்கிட்ட கப்ப தொகையை கொடுத்தா. எல்லாத்தையும் வாங்கிட்டார். நேராக இந்த காட்டுக்கு வந்தார். வந்தால் இந்த இப்போது அந்த குரு வந்திருக்காரே, அந்த பண்டிதர், அவருக்கு ஓரளவுக்கு உடம்பு இப்போ கொஞ்சம் தேறிண்டு வருது. ஒரு மூட்டையோடு அந்த கப்பத்தொகை எல்லாத்தையும் இந்த சீடர்கள்ட்டெல்லாம் வச்சார், கொடுத்தார். அப்பா நீங்கள் சொன்னபடியே நான் போய் அங்கே அவர்களெல்லாம் ஜெயிச்சு அவர்கள் கட்டின கப்பத்தொகையெல்லாம் கொண்டு வந்துட்டு நீங்கள் கொண்டு சோழராஜாட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வச்சார். உடனே அவளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு ரிசல்ட் அவள் எதிர்பார்க்கலையே. பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீங்கள் யார், என்ன, எந்த ஊரில் இருக்கீள், ஏன்னா நம்ம அரசவைக்கு இவரை அழிச்சுன்னு போகணுன்னு அவளுக்கு ஆசை. இங்கே நடந்ததெல்லாம் சொல்லி இவருக்கு உடம்பு முடியாத போயிடுத்து, அதுக்கு மேலே தக்க சமயத்துக்கு இவர் தான் வந்து நம்மளை காப்பாற்றிருக்கார் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு. ஆனால் இவ கேட்கறதுக்குள்ளேயே என்ன எடுத்துன்னார், அந்த மூட்டையை வச்சிருக்க கப்பத்தொகையை திடீர்னு ஆளை காணும், மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போனால் அப்புறம்தான் புரியுறது வந்தது யார் அப்படின்னு. வந்தது யாருன்னு இப்போ தான் புரிஞ்சிக்க முடியுது. இது என்ன சொல்லியிருக்கு, புலன்களுக்கு எட்டாதவர். நம்ம கண்ணால் பார்த்தோ காதால் கேட்டோ இதெல்லாம் இது யாருன்னு தீர்மானம் பண்ணிட முடியாது. அது நடந்ததுக்கப்புறம் அந்த அருளை வச்சுன்னு தான் இது கடவுள் அருள் கடவுள் அருள்னு அப்புறம் தானே நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இந்த கப்பம் கட்டிய வாங்கி வந்த லீலை அப்படின்னு அப்புறம் ராஜாலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார், நமக்காக தியாகேச பெருமானே போய் வாதம் பண்ணி கப்பம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு. இப்படி யாராலையும் அனுமானிக்க முடியாத புலன்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் சிவபெருமான்னு தெரிகிறது. அவரோட பெருமைகள் என்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.